அண்ணா ஆசம் என்னும் ஒரு வழி வந்து ஆசமலர்
வாயா.
யாரா இது?
என்னோட அருமை தம்பினா.
ஆமா.
ஆசம் என்னும் ஓர் வழி வந்து ஆசமலர் சூட்டும் ஆசமழை அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
ஓ ஐயா, அப்படியா?
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவியத்தில். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவியம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து. அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறா. நாளை நமதே, இந்த நாளும் நமதே. வீடு என்னும் கோயிலை வைத்து வெள்ளி தீபங்களே
ஏய், லா, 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 லா.
நல்ல குடும்பம் ஒளிமயமாக்க வெளிச்சம் தாருங்களே. வீடு என்னும் கோயிலை வைத்து வெள்ளி தீபங்களே நல்ல குடும்பம் ஒளிமயமாக்க வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடும் எங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தம்பி.
நானே
நாடு வீடும் உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தம்பி. நாடு வீடும் எங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தம்பி. எதையுமே நாளை நமதே, இந்த நாளும் நமதே. அன்பின் பிறப்பிடமே, ஆண்மையின் உறைவிடமே, துன்பமென்று வந்தவருக்கு துயரத்தை போக்கக்கூடிய மாமன்னா, தமிழ் மாதா அளித்த தவப்பொருளே, நாடு போற்ற மன்னவா, என் அருமையனே, கூடிய தம்பியை வாழ்த்துக்கள் அண்ணா.
ஆ, சரிதான். ஆ, ஆமா. ஆ, ஆ, தம்பியா,
தம்பி சேகர், ஆள் போல் தளர்த்தி, அருகு போல் வேரூன்றி, மூங்கில் போல் சுத்து தந்தி, இன்று போல் என்று பல்லாண்டு வாழ்க வாழ்க.
அண்ணா. ஏய்
அம்மா படத்துல போய் எப்படி வாய் வைக்கிறேன்?
ஏய் பல்லாண்டு.
ஏய்,
ஆ, எப்பா யார் நீங்க? யார் யாரு?
ஏய், என்னோட தம்பிடா.
ஏய், நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிடா.
எப்பா இவங்க யார் தெரியல?
யாரு?
இவங்க ரெண்டு பேரும் அண்ணாந்து ஊமிங்க.
ஏய்
அண்ணன் தம்பி பாசத்தை பகிர்ந்து கொள்கிறார்.
நான் மட்டும் என்ன சொன்னேன்? அதே சொன்னேன், அண்ணாந்து ஊமிங்க.
வாயை.
ஆ, ஏய், அதான் வந்துட்டேன்.
ஏய், நான் வந்து விட்டேன்.
மொத்த வசூல் பண்றதுக்கே போடா.
ஏய் டேய் டேய்
ஊர்ல ஓ வசூல் பண்றதுக்கே வந்துக்கிறான் பாரு.
என்ன பண்ண? ஏய் டேய்,
எது இது காலைல போட்டு வாங்குறதுக்கா? செலுத்து வச்சிருக்காங்க.
மூடு வாயை.
அது உனக்கு சைடிஸுக்கு.
டேய் தேவையா, இளவரசர் வந்து விட்டார் தாயகத்து இப்போது.
ஆ, என்னத்துக்கு வந்தாரு?
அதனால் டேய்
பணத்தை தூக்கணும்.
வந்து தூக்கணுமா? யார் எங்க அண்ணன் செத்துட்டாரு.
தூக்குறதா வேண்டாம்.
டேய்
டேய், அவர் வந்திருக்கிற நேரத்திலே கலை நிகழ்ச்சி நடக்க வேண்டாம்.
ஆ ஆ, ஓ குதிரை மொத்த குதிரை வர சொல்றேன்.
ஆமா, கோலாகலமாக கொண்டு வாடா, கொண்டு வா.
ஏய் ஏய், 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 துணி இஷ்டு விடுமா. அம்மா, எல்லாம் பாக்குறாங்க, துணி இஷ்டுமா. ஏய், இங்க உள்ள என்ன இருக்குது பாப்போம்.
ஐயா, என்ன தூக்கி பாக்குற இஸ்து பாக்குற என்ன பண்ற?
என்ன செய்யற?
இப்படி குடும்பம் துணி போடுவாங்க.
எப்படி?
துணி இசுக்கு இசுக்கு ஓட்டுப்பா.
அது ரப்பர் கிளாத்.
ஆ லப்பரா?
ரப்பர் கிளாத்.
லப்பர்ல கூட துணி ஓட்டா? ஆ ஆ திரா சட்டி துணியா?
டேய், அதுக்கு பேரு ஜர்க்கின் துணி.
இல்ல பாடி துணி.
டேய் டேய்
வாயாத்தா போ நில்லு.
போடுறா வாய.
டேய், ஏண்டா எப்படி படுத்துக்க பண்றா?
ஆ இப்படியே படுப்பாங்க.
மேல் மலைன்னு இல்ல, பெரியாய் மலாந்தடிச்சு படுத்திருப்பா.
ஆ அப்புறம்
அப்புறம் பானையில் மலாந்தடிச்சு.
ஆ இரு வாய்
டேய் தூக்குடா அவளை.
ஏய்
ஏய்
இருமா தூக்குறா. ஐயோ ஐயோ ஏந்திரி, எல்லாம் திட்டுறாங்க, ஏந்திரியாமா. ஐயோ
ஏய்
என்னடா உனக்கு பொறாம? ஏந்திரி என்ன பண்றீங்க?
ஐயா, என்ன செய்யற?
மணி கட்டுறேன்.
ஏடா மணி கட்டுற இடமாடா இது மடையா?
ஏந்திரினா முடியல.
எழுந்துரு.
ஐயோ ஏன் தூக்கியா? நீனா ஒரு ஓனரா?
இல்ல டேய், வாழ்க்கை மேரிக்கிற எங்க தூக்குவாங்க?
இங்கே பிடிச்சி தூக்குவாங்க, இங்க பிடிப்பாங்களா?
ஆ
போய் போயா நான் துண்டுறதுலாம் எலும்புல சொல்றேன் மொத்த நீங்க எல்லாம் சூத்திரம் சொல்றீங்க பிடிக்கிறீங்க எல்லாம்.
டேய்
அடா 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 அடா.
போறாம
டேய் தூக்குடா தூக்குடா.
நீ ஒரு அக்காவா நீ எனக்கு?
டேய் தூக்குடா.
ஆ ஏந்திரி அம்மா. கால் எது கை எதுன்னு தெரியல, ஒரே மோடு பழமா நேரா இருக்குப்பா. ஏந்திரி அம்மா ஏந்திரி.
என்ன பண்ற?
என்ன இது? ஓயா இது என்ன இது?
ஏய்
குஞ்சு மணி ஆயிடுச்சு.
யாரு பாரு, பீஸ் எகிரிடும்.
நீ ஒரு அக்காவா? அவ தட்டுறா, உனக்கு பொறையாச்சு ஒரு தம்பிக்காரன் வச்சு தட்டுன்னு ஒரு தப்பா
ஏன் அது இப்படி தட்டினாவதா? அது கீழே குடிக்க தட்டுமா? கையை வச்ச கையை வெட்டிடுவேன். ஏன்
போடியா
ஏய் ஏய் ஏய், என்னடா செய்யற?
அக்காவுக்கு தலையை தட்டுண்டா.
பாவி தலையெல்லாம் இடிக்குது இடிக்குது.
ஆனா உனக்கு நீ உனக்கு போய் பிறந்த பாரு நானு,
ஏய் ஏய்
ஏய் யாரு வந்து?
உன் கூட போய் பிறந்த பாரு நானு.
ஆ உடன் பிறப்பு
ஆ அப்படி ஆ
நீ உடனே கிடையாது, நீ பேசுறா கொல்லடா பாவி.
சொல்லடா சொல்லடா நீ.
ஒரு அக்காவுக்கு இது பண்ணானா அதான்
ஏய் ஏய் ஏய், என்ன செய்யற?
தலையை தட்டுற வாடிட்டாங்க.
டேய்
ஆட்டுக்கு வர மாட்டேன் ஆச்சுன்னா.
ஏய் சொன்னாரா ஏண்டா? ஏய் இவாடி யார் நீ? அவன் என்ன இதுடா?
ஏய் அவ ஆர்மி.
எங்க அம்மா
ஏய் என்னது இது?
எங்க அம்மா சீக்காத்தூர்ல கோலம் மாத்தி வச்சுக்கிறது, அதை வாடி போட்டு
ஏண்டி? ஆமா இதெல்லாம் போகட்டும். யார் நீ? எங்கிருந்து வர?
பாம்பாத்தி குரு.
ஏய்
என்ன பாம்பு ஆடுறீங்களாமே நீங்க?
ஏய் அது வந்து எங்க பாஸ்.
ஏய்
நீ கம்
உங்க பீஸ்
ஏய் எல்லாம் என் பட்டி சமண பட்டு போய் அவ்வளவு
தேவடா போனா போட்டுட்டாங்களே
சுமாரா போட்டா எழுதுங்க.
போட்டுட்டாங்க.
ஏய் அழுவாதடா, அழுவாதடா, கம்மிடா.
கேள கேள்றியா?
அவனை இட்டா அத்தரலாம்.
ஏமா
என்னடா?
அதை கேளுங்க, கேட்டு
ஏய்
அவனை இட்டா அத்தரலாம்.
நம்பர் வாங்கிக்கிறேன்.
என்னது?
அவனை இட்டா அத்தரலாம்.
ஆ அறங்குடா.
ஐயோ ஏனி அவன் இருப்பது எனக்கு ஒரே தம்பி. பொத்தி பொத்தி வர
அது நான் அடுத்துட்டா என்ன பண்றது? ஆமா
சமாரு கேக்குறீங்களா?
அறகுறா கேள்றி கேட்டு அப்படியே நம்பர் வாங்கி கொடு. போன் பேசுறேன்.
ஏய் இது ஒரு முகம்.
நான் அவளை லவ் பண்றேன்.
ஐயோ குட்டி.
ஐய் பட்டு மாமா பாரு
ஐயோ
பாடி கூணுவா
டேய் ஐயோ நீ சின்ன பையன்.
ஐயோ, எனக்கு வேணாம்.
போடி, எனக்கு அவ வேணும்.
ஐயோ ஐயோ ஏய் ஏனி எனக்கு இருப்பது டேய் அவன் வேறடா, அவனை விட அழகான பொண்ணு பார்த்து வைக்கிறா.
எனக்கு எனக்கு அவ வேணும். எனக்கு ஏன் எனக்கு அவதான் வேணும்.
டேய் உனக்கு வயசு இல்லடா.
அவளாண்டு சும்மா தொட பண்ண
ஐயோ அக்கா நானு
எனக்கு வேணும் அவ. எனக்கு அவளாண்ட பிடிச்சது அந்த ஒன்னே ஒண்ணு தான்.
எந்த ஒண்ணுடா?
ஒரு பக்கம் இறங்குது, ஒரு பக்கம் இறங்குது, அது என்ன சாகுதுன்னே தெரியல.
எப்படியா பையன், நீ தானே காரணம்.
டேய் தம்பி கூட பண்ற.
ஐயோடா, யாரை போய் தொட பண்ற? எப்ப பாரு ஒரு யாரை கொடுக்கும் கொடுக்கும் ஏடா குடும்பம் பேசணும். யாரை தொட பண்ற? உன்னால தாண்டி எல்லாமே வர்றது. இன்னும் நாய் ஜென்மத்தில் வச்சு வெளியே வர்ற உங்களை.
ஏண்டா?
நான் என்ன பண்ணேன்? நல்லா இருக்குன்னு பார்த்தேன்.
என்னடா செய்யற?
ஒண்ணும் செய்யல. வாய்
ஏன்டா உன்னை வாங்கி
ஏய் ஏண்டி? ஆமா ஆமா யார் சாமி?
என்ன உள்ள போயிட்டாங்க, வெளியே இருக்கிறாங்க உள்ள.
நான் அஸ்வினி சார்
ஏய் ஏண்டா
இரு, ஒரு ஆள் உள்ள போய்க்குது, இதுக்கப்புறம் பாடி வராது.
அவங்க அம்மா சொல்ற பாடி வராது.
ஆ எங்க அவங்க அம்மா ஆளை காணோம்.
அத கையில.
ஆ உட்காந்து. ஆ
டேய் அவ யார் கேட்டா அஸ்வினி சொல்ற பாருடா.
ஆ அர்ச்சனியா உங்க
இருங்க, என் தம்பி விளையாட்டு கருவி அவன்.
ஆமா, நான் விளையாட்டு குருவியான சிட்டுன்றாங்க கணக்கா.
ஏய், விளையாட்டு கருவி.
அர்ச்சனா மாத்த ஆடுத்து வர மாட்டேன்.
ஏய் அட பாவி, நம்ம எஜமான்டா.
இருக்கட்டும், அச்சா ஆடுத்து வர மாட்டேன்.
ஆ ஏன் நோட்டு எப்படி வாங்குவ?
அவுத்து குடுக்குறீங்களாப்பா நீட்டு? யாரு அப்பா அம்மா?
ஓய், ஏய், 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 என்ன சொன்ன?
வயசு காசு, வயசு காசு.
டேய்
உனக்கு ஏன்டா கிளம்புது? உங்க போய் மீனா
டேய் இதெல்லாம் பாரு, ஏதுடா அஸ்வினி தான் சொல்றேன், என்னன்னு கேளுடா.
வாயில நானு.
அர்ச்சனியா குடு.
ஆ பாரு.
என்ன சொன்ன பேரு?
அஸ்வினி.
அஸ்வினி அப்படி சொல்ல.
அஸ்வினி
அர்ச்சனிங்கன்னா உங்க அம்மா கிளம்பிடுவேன். யாரா குடும்பம் பசங்க உங்களுக்கு. ஹேய்
ஏண்டி உனக்கு யாரு குரு?
நீ வச்சுக்கோ.
ராஜாமணி ஆயாசம்
அப்படியா? என்னது அது? என்னது? ஏய் கை எங்க போகுது? கை எங்க போகுது? எங்க போகுது?
வாயில வச்சு பழக்கலாம்.
என்னடா டேய்
வாய்ந்த சப்பு பாய்க்கும்.
எதடா?
வாய்ந்தனா புட்டி பால் சப்புது பாரு.
ஆமா ஓ பால் பிடிக்க பத்தி கை அட
அந்த ஞாபகத்துல அவ கை சப்பு. அடப்பட உங்க அம்மா
தம்பியா தம்பி கஷ்டமா. ஏண்டி நான் யார் தெரியுமா?
யாரு?
ராஜாமணி சேலை தான் நானும்.
ஆஹா, ஆயா யாரு?
எனக்கு யாரு தெரியுமா? ஆயா ஆர்மி பச்சைமா ஆயா.
கூட அடிப்ப என் தலையை.
ஆமாடி. ஐயோ வேணாம்.
ஆ ஓடியா.
ஏண்டி இதெல்லாம் பாக்கட்டா, நீ எங்கிருந்து வர?
ஓ, நான் பாம்பே எழுந்து வரேன், நீ பாம்பே எழுந்து வரேன்.
அடே அடே சூப்பர். உனக்காத உனக்காத நில்லு அப்படியே. ஆமா பாம்பு சொல்லிட்ட. ஏண்டி உன் பேர் என்னடி?
என்னுடைய பேர் தான் சீனேக்கோ.
ஐயோ என்னடா
என்னுடைய பேர் தான் சீனேக்கோ.
என்னடா
என்னுடைய பேர் தான் சீனே. என்னுடைய பேர் தான் சீனே.
என்னடா
அவன் மட்டும் தூக்குறான், எனக்கே நீ பழகி மாட்டேங்கிறியா?
ஏண்டா?
எனக்கு வேணும்.
ஐயோ உனக்கு வேணுமா? கவலை வேண்டாம். போனிட்டு ஒரு லட்சம் வாங்கிட்டு வா, வேலூர் போனா டீ கடை வச்சுக்கலாம்.
அவன் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கே ஆயிரம்.
ஏய், அதெல்லாம் எதுவும் வேணாம். வர பங்கு காசுல கலப்பு உரம் வாங்கி வச்சுக்கோ. நாலு நாள் ஒரு ஒரு கரகா சாப்பிட்டு அது பாட்டு கலப்பின்னு வரும்.
சரியான அவன்.
ஏண்டி இதெல்லாம் போகட்டும். ஆமா ஏண்டி ஒரு பெண்களா பிறந்தா அழகா முகத்தை கழுவி மஞ்சள் பூசி நெத்தில திலக வைப்பாங்க.
அக்கா எனக்கு ஒரு சந்தேகம், ஏன் சிவா பையன் மட்டும் அந்த பொண்ணை உஷாரா பார்த்துன்னுக்குறான்?
இது என்னடி அலங்கோலம்? என்னடா யாருக்கு தெரியணும்?
சின்னவனும் பார்க்கறான், பெரியவனும் பார்க்கறான்.
உனக்கு ஒரு கண்ணு, நீ ஒரு கண்ணு, அவர் ரெண்டு கண்ணு.
ஆ தயவு செய்து அந்த பொண்ணு வேணாண்டா, வேற எதுனா பொண்ணு கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
நீ மட்டும் பாக்குறது, நீ மட்டும் நீ மட்டும் பாக்குறது.
நான் பார்ப்பேன், எனக்கு அவன் வேணும்.
ஏய் கஷ்டமா இருக்கு.
இல்லை நீ கட்டி போய்
நீ உத்தமி ஒரு பொண்ணு வச்சுக்கிறீ, நான் பத்தினி, நீ பத்தினி.
யாரு உத்தி பத்தி கஷ்டமா இல்ல மூஞ்சி போறது கோட்டாமே. சி ஏண்டி
ஜன்னல் வச்சுன்னு இருக்காது. இந்த மாதிரி அடிச்சு அடிச்சு கீஷ்டா எவன் திரிக்கிறதா? இரு, எவன் திரிப்பான் அதெல்லாம்?
சம்பளம் யாரு வாங்கிக்கிறா? திருச்சி போடு, திருச்சி போடு. ஏண்டி ஆமா திரும்ப இப்படி. ஏண்டி ஒரு பெண்களா பிறந்தா தலைவாரி அடி என்னோட பூ வைப்பாங்க. இது என்னடி பூவு?
அதான் வைக்கலாம் பூ.
எப்ப வச்சிருக்கியா?
வெடிக்கால நாலு மணி வைக்கலாம்.
கஷ்டமா இருக்கு.
இல்லைன்னா சொல்லி இப்ப வைக்கிறேன்.
ஏய் என்னடா சனிங்களே
வைக்கலாம் பூ. வானம் வாடாது, வதங்கும் வதங்காது.
அப்படியே?
ஒரு மாடு குத்தா, ஒரு கணிட்டு குத்தா, மொத்தம் என் பின்னாடி தான் வருது.
ஆஹா எதுக்குடி கோசரம் ஜாத்தி இல்லை வாங்குவேன்.
அந்த வைக்கிறதுக்கா கோசரம்.
ஏண்டி ஒரு பெண்ணா பிறந்தா அழகா என்ன பேர் கம்பல் எப்படி போட்டிருக்கேன். இது என்னடி அலங்கோலம்?
நீ எங்கடி வாங்குற?
ஏண்டி நானு ஆரணி பாம்பே செல்லு வாங்குறேன்டி.
நான் மணி டீ கடையில் வாங்க. உனக்கு போகணுமா ஒரு?
ஏய் எனக்கு வேணாம். ஐயோ குட்டி
சட்னி
ஏண்டா இது என்ன பூவு மேல வைக்கிறேன்னு பூ கீழே வச்சிருக்கா?
காமி.
இதோ பாருடா.
ஆமா, பூ அங்கதான் வைக்கணும், நல்லது.
ஏய், இருள கையை வச்சு பாக்குறாங்க போய்.
பூ அங்கதான் வைக்கணும், நல்லது.
ஏண்டா?
எல்லாம் நாலுல இருந்து அந்த மாதிரி வச்சுக்கணும்.
ஏய் சீ பாவி, எதுக்கு அது?
கார் காரணங்க இது.
என்ன காரணம்?
குசு டமடமான்னு வந்து பாரு, அப்ப அது கமகமான வாசம் தள்ளுது.
ஐயோ வாசனை ஏ கசமலமே. சீ, சரி இதெல்லாம் போகட்டும். ஏண்டி? ஆமா, நீங்க எதுக்கு வந்திருக்க நீ?
நான் ஆடுவதற்கு
தூக்குறா தூக்குறா.
இரு, என்ன தான் நினைச்சிருக்கிறேன்.
புள்ளியா சொல்ல வந்த யமனா?
ஒரு புள்ள எப்படி தூக்கிட்டா
டேய் தம்பி,
காலை பிடிக்காத. ஏன்
அரங்கனா வாடையா.
டேய் தூக்குறா பாவி, ஐயோ தூக்குறா. அவன் என்ன பொம்மை பேயட பாவி, அப்படி தள்ளிட்டு.
ஏந்துக்க அப்பா, எங்க அக்கா தூக்கு.
ஏய் ஏய்
எப்படி தூக்கிறது?
கேரா.
டேய்
புடிமானம் கிடைக்கல, புடி
டேய் கொஞ்சம் மதிக்க மாட்டே நீ, வாங்கிடும்.
உள்டோம்.
ஏய் ஏண்டி என்ன வந்தா ஆடு பாரு. ஏண்டி உனக்கு பா
அடிக்காதீங்க அவளை சூத்து மேல.
ஏண்டி உனக்கு பாட வருமா?
நான் செத்தா வரும்.
எப்ப சாவ?
மூணாம் தேதி மறுநாள்
செத்துரு, உயிரோடு இருக்காது, செத்து போ. செத்து வச்சுருக்காங்க. வீட்டுக்கு போனானா அந்த கரையில உட்காந்து மிசு மிசுன்னு உட்காந்துக்கிறான்.
ஏண்டி? ஆமா, இங்க எதுக்கு வந்திருக்க?
பாடுவது ஆகட்டும்.
ஆட விட பாட வேண்டும், அழகா ஆட வேண்டும். இல்லை என்றால் வாங்கி புடு வாங்கி.
அழகான பொண்ணு நான்,
அழகான பொண்ணுனா அது எத்த கண்ணுனா,
அழகான என்கிட்ட இருப்பதெல்லாம் உதவாத சரக்கு தான். உதவாத
அழகான பொண்ணுனா அது எத்த கண்ணுனா, என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மான ஒண்ணுதான், தன்மான பொண்ணுதான்.
அங்கொன்னு பார்க்கிறேன், அதை போல் முடிக்குது.
யாரு ஏன்டா பாக்குற?
அங்கொன்னு பாரு அதை போல்
அங்கொன்னு பார்க்கிறேன், அதை போல் முடிக்குது. ஆட்டத்தை ரசிக்கவில்லை, ஆலயத்தை தேடி ஆலயத்தை தேடி.
அழகான பொண்ணுனா அது எத்த கண்ணுனா.
ஏய் ஐயோ குட்டி, ஏண்டா?
ஆய் உக்காரா பாரு.
ஏய் சீ, கஷ்டமா இருக்கு. அறிவு இருக்கா? புத்தி இருக்கா உனக்கு?
யாரியா?
என்னடி பண்றீங்க?
தீர்மானம் தீர்மானம்.
ஏய் என்ன திருமணம்?
அவன் கூட லேட் ஆகுது, அவன் கூட லேட் ஆகுது, அதனாலதான் தீர்மானம்.
என்னது அப்படியா? சீ பாவி, செய்யக்கூடாது.